ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நீ பாடுபட்ட அனைத்து நாட்களும் முடிந்துவிட்டது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு பணத்தையும் பார்ப்பதற்குள் எந்த அளவு கஷ்டப்பட்டாய். இனிமேல் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை கேட்கிறாயோ அது உடனடியாக கிடைக்கும்படியான எல்லா விஷயங்களும் சர்வசாதாரணமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ துளைத்து விட்டோமோ வாழ்க்கையை என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையுமே துளைப்ப துளைக்கவில்லை. பாடத்தை தான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பார்க்கிறாயே தவிர எந்த ஒரு விஷயத்திலும் நம் வாழ்க்கையை தொலைத்து விட்டோமோ என்று நினைப்பது கிடையாது. என்னுடைய அழகான கண்மணியே, நிறைய விஷயங்களை நானும் உன் வாழ்க்கையில் பார்த்து விட்டேன். நீ இதுவரைக்கும் கண்ட அனைத்து விஷயங்களுமே மிக மிக சோதனையை உனக்கு கொடுத்தது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய சோதனை காலம் முடிந்தது என்றுதான் அர்த்தம். இனிமேல் உன் வாழ்க்கையில் எதுவுமே நீ கஷ்டப்படாமல், எந்த ஒரு விதத்திலும் உனக்கு நஷ்டமே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் பல்லாண்டு காலம் நிலைத்து இருக்கும்படி உன் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கப் போகிறது. யோசித்து பார், எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. எல்லா விஷயமும் நீயாகத்தான் கடந்து வந்தாய். யாருமே அண்ணன், தம்பி, அக்கா என்று யாருமே, ஏன் உன் துணை யாருமே உனக்கு உதவி செய்யவில்லை. நீயாகவே வந்தாய், நீயாகவே எல்லா விஷயத்தையும் தாண்டினாய். அதே போல யாருமே உனக்கு எந்த ஒரு நல்ல விஷயத்திலையும் இதை எடுத்து செய்வோம், அதை எடுத்து செய்வோம் உன் குடும்பத்திற்கு என்று செய்யவில்லை. எல்லா விஷயத்தையும் நீதான் பார்த்தாய். அதுபோல கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கும் யாரும் துணை இல்லை. அதனால் நீ ஒரு முடிவெடுத்தாய். யார் யார் எப்படி என்னுடைய வீட்டு விசேஷங்களில் நடந்து கொள்கிறார்களோ அதே போலத்தான் அவரவர்கள் வீட்டு விசேஷத்திலும் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்று. அது உன்னுடைய இஷ்டம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், யாரை போலவும் நீ மாறிவிடாதே. இவன் இந்த விஷயத்தை செய்கிறான், அதனால் நானும் அவனுக்கு அதே விஷயத்தை செய்ய போகிறேன் என்று அப்படி மாறிவிடாதே. உன்னுடைய குணம் எப்பொழுதும் அழகான குணம். அந்த குணமானது எப்பொழுதும் அப்படியே இருக்கட்டும். யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது என்ற ஒரு எண்ணம், பொய் சொல்லக்கூடாது, யாருடைய வாழ்க்கையையும் பார்த்து பொறாமைப்படக்கூடாது, எல்லா இடத்திலும் நாம் நாமாக தான் இருக்க வேண்டும் என்று இருக்கும் எண்ணம் அவ்வளவு சுலபத்தில் யாருக்கும் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த குணத்தை மட்டும் எப்பொழுதும் நீ மாற்றிக்கொள்ளவே வேண்டாம். நீ நீயாக இரு. வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் அதுவாக நல்ல விதமாகவே நடக்கும்.
பொறுமையாக இருப்பவர்களுக்குத்தான் இங்கு சோதனை அதிகம். ஏன் தெரியுமா? அந்த சோதனை எப்பொழுதும் அவர்கள் அப்படியே தான் இருக்கிறார்களா, எல்லா விஷயத்திலும் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்களா என்று பார்க்கத்தானே தவிர மற்றபடி வேறு எதற்கும் கிடையாது. உன்னை சோதிப்பது எங்களுக்கு எப்பொழுதும் வேலையும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் மாற்றுவோம், எல்லா விஷயத்தையும் சரி செய்வோம். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உன்னை நிமிர்த்தி தலை நிமிர்த்தி வாழ வைக்கிறேன். அடுத்தவர்கள் கையும் அடுத்தவர்கள் தலையும் தான் இங்கு நிமிர்கிறது, அடுத்தவர்கள் கைதான் இங்கு ஓங்குகிறது. ஆனால் உன்னுடைய தலை நிமிர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு அளவுக்கு நிமிர்த்தி உன்னை சந்தோஷமாக வாழ வைத்து காட்டுவதுதான் இனிமேல் இந்த வாராகியுடைய வேலை. வாராகியை அனைவரும் சாதாரணமான ஆள் என்று நினைக்கிறீர்கள். அவன் அவனுடைய வீட்டில் அவனவன் வாழ்க்கையில் நான் என்னென்ன செய்கிறேன் என்று போய் கேட்டு பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். பொறுமையோடு இருங்கள், எல்லா விஷயமும் உங்களுக்கு மிக மிக திருப்தியானதாக கிடைக்கும். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் மிக மிக நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி தரும். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ எந்த ஒரு விஷயத்திலும் தோற்று போனது கிடையாது. இனிமேல் வரும் நாட்களிலும் நீ எப்பொழுதும் தோற்று போக போவதும் கிடையாது. இதெல்லாம் வெறும் சோதனைகள் மட்டும்தான். சாதனை நாட்கள் வரும் பொழுது நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையா இந்த அளவுக்கு பெரிய வாழ்க்கையாக மாறிவிட்டதா என்று வியப்போடு பார்க்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்களும் சில சந்தோஷங்களும் நிகழ ஆரம்பிக்கும். இந்த வாராகி எதையும் சாதாரணமாக சொல்ல மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்லதை ஏற்படுத்தும் என்றுதான் அர்த்தமே தவிர உன் வாழ்க்கையில் உன்னை குழப்புவதற்காக அல்ல. எந்த ஒரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் தவறாகவே நடக்கிறதே என்று கவலைப்பட வேண்டாம். எல்லா விஷயமும் தாராளமாக நல்லபடியாக மாறும். ஒவ்வொரு இடத்திலும் உனக்காக நான் இருப்பேன். நிச்சயமாக என்னுடைய பிள்ளைக்கு இந்த வாராகி துணையாகவும் எல்லா விதத்திலும் அற்புதத்தையும் நிகழ்த்தி கொண்டும் இருப்பேன். அதனால் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். புரிகிறதா என் தங்கமே? ஆசை ஆசையாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான அற்புதத்தை நீ நிச்சயமாக செய்வாய். அதற்கு நான் எல்லா விதத்திலும் உதவியாகவும் எல்லா விதத்திலும் நிம்மதியாகவும் உன்னை நான் வாழ வைப்பேன். நான் நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் அடுத்தடுத்து உன்னை வளர வைப்பேனே தவிர ஒரு நாளும் உன்னை கீழே போக அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொள்கிறேன். இந்த வாராகியானவள் கண்டிப்பாக உனக்கு நல்லது மட்டுமே தான் செய்வேன். பொறுத்திருந்து என்னிடமிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என் தங்கமே. சொன்னது அனைத்தையும் ஞாபகம் வைத்துக் கொள்வாய் என்று நான் நம்புகிறேன். எதற்கெடுத்தாலும் கோபப்பட வேண்டாம். எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல முடிவு உண்டு. நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடுகிறதே என்று பயம் வேண்டாம். சிரித்து சந்தோஷமாக இருந்தாலே உன்னுடைய வாழ்வில் அடுத்தடுத்து இனிமைகளானது நடந்து கொண்டே இருக்கும். ஆரம்ப காலத்தில் சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காதது போல இருக்கும். ஆனால் நிச்சயமாக கட்டாயமாக ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் எல்லா விஷயத்தையும் பொறுப்பாக இந்த வாராகி செய்து கொடுப்பேன். அதை நீ தாராளமாக பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். காலம் முழுவதும் பயமில்லாமல் இருங்கள். என்னுடைய பொன்னான என்னுடைய அழகான பிள்ளைக்கு இனி வரும் ஒவ்வொரு காலமும் இனிய காலங்களாக இருக்கும். அமைதியான காலங்களாக இருக்கும். யாரெல்லாம் உன்னை வேண்டாம் என்று சொல்லி தூக்கி எறிந்துவிட்டு போனார்களோ அவர்களே நிச்சயமாக உன்னை தேடி வரும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும். அதனால் எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நம்பு. போக போக நானே அனைத்தையும் பார்த்து எல்லாவற்றையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு பிடித்தது போல அமைத்து தருகிறேன். புரிகிறதா? சந்தோஷமாக இருங்கள். காலம் முழுவதும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இது உறுதி, இது சத்தியம். நம்பு, வாராகியை நம்பு. நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.